பாஸ்டர் ஸ்தோத்திரம். எப்படி
Praise Lord, praise Lord.
நல்லா இருக்கீங்களா? உங்க ஊழியம்லாம் எப்படி இருக்குது?
எப்படி நல்லா இருக்கோம் பிரதர், நல்லா இருக்கோம் பிரதர்.
எந்த பகுதியில் ஊழியம் செய்றீங்க?
நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இருக்கிறேன்.
ஆ,
புதிய எருசலேம் சபையில் நாங்கள் ஒரு அங்கமாக ஊழியம் செய்கிறோம்.
அங்கே ஊழியம் செய்றீங்க. அங்கே நிறைய கிளைகள் இருக்குதுல்ல, நீங்கள் எந்த கிளைகள் இருக்கீங்க?
நிறையா கிளைகளில் நம்ம ஒரு கிளை, எல்லாம் ஒரே கிளை தானே, அதனால் அதில் ஒரு கிளை.
சரி. ம். புதிய எருசலேம் ஊழியம் இல்லையா?
புதிய எருசலேம் என்பது ஒன்று, அதில் ஒரு கிளை, அவ்வளோதான்.
ஒரு கிளை. நீங்கள் எந்த பகுதியில் ஊழியம் செய்றீங்க?
கோவில்பட்டி
கோவில்பட்டியில் எந்த பகுதி?
பாரதி நகர்
பாரதி நகர். அங்கே ஒரு சபை இருக்குது இல்லையா?
இன்னும் ஒன்று இருக்குது.
இருக்கு.
ஜனத்தொகை நெருங்கின இடம் இல்லை, அதனால் அங்கே ஒரு கிளை, இங்கே ஒரு கிளை.
அது சரி சரி. சரிங்க பாஸ்டர், இந்த மறுரூபத்தை பற்றி உங்கள் சபையில் பேசுகிறாங்க. மறுரூபத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மறுரூபத்தை பற்றி நம்ம நினைக்கிறதுன்னு என்ன இருக்குது? வேதம் மறுரூபத்தை பற்றி சொல்லுது, அதை விசுவாசிக்கிறோம்.
ம். இயேசு கிறிஸ்து மறுரூபமானார். என்ன விசுவாசிக்கிற மரித்தாலும் பிழைப்பாங்கன்னு இருக்குது. அதுக்கு மறுரூபம் ஆகணும் அப்படின்னு நினைச்சு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அந்த இப்போ இருக்கிற ஜனங்கள் வந்து மறுரூபம் ஆவாங்களா, இல்லை மறுரூபப்பட்டு பரலோகத்துக்கு போவாங்களா? அது எப்படிப்பட்ட நிலை வரும்?
மறுரூபம் என்பது இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
ம்.
இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவர் சொல்கிறார், கொரிந்தியரில் 15வது அதிகாரத்தில் சொல்லும் பொழுது ஒரு ரகசியத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஒரு நிமிஷத்தில், ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாவோம் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் மறுரூபம் என்பது. இயேசு கிறிஸ்து வரும் பொழுது ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்று சபையோடு கடைசி வரைக்கும் அங்கமாக இருந்து இறுதி வரையில் இயேசு கிறிஸ்து வருகிற வரையில் தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகிறவர்கள் யாரோ அவர்கள் அவர் வரும் பொழுது அப்போ அந்த ஒரு நிமிஷம் ஒரு இமைப்பொழுது என்பது மறுரூபம் ஆவார்கள். இது
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் மறுரூபம் ஆயிடுவோம், நாங்கள் இயேசுநாதர் வரும்போது அவரோடு கூட போயிடுவோம், நாங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. புதிய எருசலேம்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் மறுரூபமாகி பரலோகத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றதுக்கும் இது உள்ள வேறுபாடுகள் எதுவும் இருக்கா?
அதாவது உண்மையிலே பரிசுத்தம் உள்ளவனும் போவோன்னு தான் சொல்கிறான். உண்மையிலே பரிசுத்தம் இல்லாமல் பரிசுத்தமாக நினச்சிக்கிட்டு இருக்கவனும் போகிறான்னு தான் சொல்கிறான். போகிறது வந்து அன்னைக்கு தான் தெரியும் இவர்களா அவர்களா என்பது.
கர்த்தர் வரும்போது எடுத்துக்கொள்ளப்படுறது மறுரூபம் இல்லையா?
ஆமாம், ஒரு கோழி முட்டை இருக்குது. அந்த முட்டைக்குள்ளே வந்து அது வந்து கருவாகுது, வளருது. அந்த கோழி முட்டை வந்து அந்த கோழி அடைக்குள்ளேருந்து வெளியே விழுந்துடக்கூடாது. கடைசி வரைக்கும் அது குஞ்சு வெளியாக வர வரைக்கும் அந்த முட்டைக்குள்ளே அது இருக்கும். ஆனால் முட்டைக்குள்ளேருந்து அது வளர்ந்துக்கிட்டே வர்றது கடைசி நிலை, ஒரு தன்னுடைய முழு கோழியாக வளர்ந்து வர்ற வரைக்கும் அந்த முட்டை தோடு தான் தெரியும். கடைசியில் தான் என்ன செய்யணும்னா அந்த முட்டையை உடச்சிட்டு வெளியே வரும்பொழுது தான் ரெக்கை உடச்சிட்டு வெளியே வரும். அப்போ அதனால வரைக்கும் உள்ளே அது வளர்ந்துருக்கு. உள்ளே வளராமல் அப்படியே இருந்துச்சுன்னா அந்த கடைசி நேரத்துலேயும் வெறும் நாத்தம்தான் வருமே தவிர குஞ்சு வெளியே வராது. இதுதான் மறுரூபம். ஒருவன் ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்று கர்த்தருக்குள்ள அவன் வளர்ந்து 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 கிறிஸ்து வரும்பொழுது அவருடைய சாயலை உள்ளான நிலையில் அவன் அடைந்திருக்கணும்.
அதாவது 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17, 18 வசனத்தின்படி சொல்றீங்களா?
மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபம் அடைகிறோம். அந்த வசனம் தானே சொல்கிறீங்க?
ஆமா.
அதே தான், மகிமையின் மேல் மகிமை அடைந்து. அப்போ மகிமையின் மேல் மகிமை அடையணும். ஆனால் அதே நிலை ஞானஸ்நானம் பெற்றேன், பரிசுத்தாவி பெற்றேன், நான் பாட்டில் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் நான் ரட்சிக்கப்பட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அவருடைய விசுவாசம் அவருடைய கடைசியில் அவங்களுக்கு துரோகம் பண்ணிடும்.
ம். இப்போ அது சரி.
அதான் உண்மை.
இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, மறுரூபம்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா ஏமாத்துறாங்க, அப்படி ஒரு சப்ஜெக்டே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
யார் கிறிஸ்தவங்க தான் சொல்கிறாங்களா?
வேற யார் சொல்லுவா?
அப்படி சொல்கிறவன் கிறிஸ்தவனே கிடையாது. இல்லை, கிறிஸ்து தான் அதை சொல்கிறாரு.
கிறிஸ்து மறுரூபமாகி காமிச்சாரு.
ஆமாம்,
மறுரூபத்தை பற்றி பேசுறீங்களா நீங்க, அப்படி ஏதாவது காண்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்ன பதில்?
அவரே காண்பிச்சிட்டார். அவருக்கு நாங்கள் என்னத்தை காண்பிக்க? அவர் வரும்பொழுது எடுத்துக்கொண்டு போவேன்னு அவர் சொல்கிறாருல்ல.
மறுரூபம் அப்படின்னா மறுபடியும் ஒரு உருவமா, இல்லை இதே உருவம் வேற மாதிரி போகுமா?
இதே ரூபம் இதே சாயல் இப்படி தான் இருக்கும். அது வந்து இது வந்து அழிந்து போகக்கூடிய சரீரம், அழியாத சரீரத்தை தரித்து கொள்ளும். அவ்வளோதான். அதான் மறுரூபம்.
அதாவது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தின்படியா
அதிகாரத்தின்படி
அழிவுள்ள
1 தெசலோனிக்கேயர் 4 படியும்
அவர் வரும்போது
அவர் வரும் பொழுது ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு, அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டு, அதான் மறுரூபம். இந்த சாயல் அப்படியே தான் இருக்கும். பட் இந்த சரீரம் வந்து அழிவில்லாத ஒரு சரீரமாக மாற்றப்படும்.
அதாவது ஏனோக்கு மாதிரி எலியா மாதிரியா?
ஏறக்குறைய அப்படித்தான். இப்போ எலியா வந்தார்னா அந்த எலியாவாக தான் இருப்பார். ஏனோக்கு வந்தாலும் அந்த ஏனோக்காக தான் இருப்பார். ஆனால் அவங்க சாக மாட்டாங்க.
இன்னொரு கேள்வி, இந்த கடைசி காலத்துல 2 தீர்க்கதரிசிகள் எழும்புவாங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்,
அவங்க வந்து யூதர்களா புறஜாதிகளா?
அவர்கள் வந்து யூதர்கள் தான்.
சிலர் என்ன சொல்றாங்கன்னா மோசேயும் எலியாவும் வர்றாங்கன்னு சொல்றாங்க. அது
மோசே எலியாவும் யூதர் தானே, வேற யாரும் இல்லையே.
இல்ல, மோசே எலியாவின் ஆவி உடையவர்கள் அப்படின்னு சொல்லி யோவானை குறித்து சொல்றதுக்கு, அதுதான் வந்து எலியா கிடையாது, ஆனால் யோவான். அதே மாதிரி ஒரு ஆவி, அவங்களுடைய ஆவி உடையவர்களாக அந்த இருக்கலாம் இல்லையா? அது மோசே தான் எலியா தான் சொல்றது எப்படி?
அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, வேத அறிஞர்கள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும்போது நல்லா தேர்ந்தவங்க சொல்கிறாங்க என்னென்னா, இந்த இடத்துல வரக்கூடியது யாருன்னு சொன்னால், அதாவது தண்ணீரை இரத்தமாக மாற்றவும்
ம்.
வானத்திலிருந்து அக்கினியை வரவழைக்கவும் சொல்கிறாங்க. அது ரெண்டு பேருக்கும்.
ஆமா.
அப்போ தண்ணீரை இரத்தமாக மாற்ற அது வந்து மோசே நடப்பிக்கப்பட்டது.
ம்.
வானத்திலிருந்து அக்கினி வரவழைச்சது வந்து எலியா. ரெண்டு பேருமே பழைய ஏற்பாட்டின் பிரதிநிதிகள்.
ம்.
அவர் நியாயப்பிரமாணத்தின் பிரதிநிதி, இவர் தீர்க்க தரிசனத்தின் பிரதிநிதி.
ம்.
அது ரெண்டுமே யூதர்களுக்கு தான்.
ம்.
அதனால அவர்கள் வருவார்கள் என்று சொல்கிறாங்க அவங்க.
அது மாதிரி மனிதன் ஒரு தரம் பிறப்பதும் மரிப்பதும் பின் நியாய தீர்ப்பு அடைவதும் தேவனும் மனிதன் நியமிக்கப்பட்டதும் சொல்லியிருக்கு.
ஆமாம்.
அவங்க எப்படி திரும்ப வருவாங்க?
இப்போ நான் என்ன சொல்ல வரேன், மர்வம் ஆயிட்டோம்னா அந்த ஒரு தரம் மறிப்பதுங்கிறது பிரமாணம் எடுவிட்டு போயிருதே.
இப்போ மோசே மரிச்சிட்டார்ல, மோசே மரிச்சிட்டார்ல,
ஆமாம், அவர் எழும்பக்கூடாது, ஆண்டவர் தான், ஆண்டவரில் செய்கிறார் அதை.
மோசே மரிச்சு ஆண்டவர் அவரை அடக்கம் பண்ணாரு.
ஆமாம், அவரே எழுப்பிவிடுவார். அதில் நீங்கள் நானும் கேள்வி கேட்க முடியாதுல்ல.
இப்போ அதாவது வேதம் என்ன சொல்றதுன்னா, ஒரு தரம் பிறப்பதும் மரிப்பதும் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா?
இப்போ ஒரு தரம் மறிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் இருக்கு இல்லையா? இப்போ இவர்களுக்கு நியாய தீர்ப்புண்டா?
கிடையாது,
ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தம் பெற்றவனுக்கு நியாய தீர்ப்புண்டா?
கிடையாது.
அப்போ அவன் ஒரு தரம் மறிச்சா ரெண்டாவது நியாய தீர்ப்பு அடையணும்ல, ஏன் இல்லை?
சரி. இல்லை, அவங்க பாவத்திலிருந்து விடுதலை பெற்று கர்த்தர் விடுதலை ஆக்கிட்டார் இல்லையா?
அதனால கர்த்தர் வந்திருக்கனால அவங்களுக்கு நியாய தீர்ப்பு இல்லை. அவர்களுக்கு வந்து பெரிய கர்த்தர் வச்சிருக்கிறாரு. ஏன்னா இயேசு கிறிஸ்து வரும்பொழுது மோசே வந்து பேசினார்ல, மரித்து போனவர் திரும்ப வரக்கூடாதுல்ல,
ம். மருவமலையில வந்தார்.
அங்கே தானே வந்தார். அங்கே இந்த ரெண்டு பேரும் தானே வந்தாங்க, மோசே எலியாவும் தானே வந்தாங்க.
ஆமா, ஆமா.
அங்கே ஏனோக்கு வரல இல்லை.
அதனால
ஏன்னா கடைசி கால சம்பவத்தை குறித்து தான் இவங்ககிட்ட ஆலோசனை பண்ணுறாரு.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ரெண்டு தீர்க்கதரிசி ஒளிமுறை கிளைகள் அது நாங்க தான் அப்படின்னு சொல்லி சில சொல்லிட்டு அலையிறாங்க. அது எப்படி?
சொல்லிக்கிட்டு அவங்க அலையலாம், ஆனால் அதுக்குரிய காரியம் வேணும்ல யாருங்கிறதுக்கு.
ஏன்னா அது யூதர்கள்
காக்கி சட்டை போட்டுட்டு நானும் போலீஸ்காரன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம் ஐயா,
வாட்ச்மேனாக கூட இருக்கலாம்.
யாரும் சொல்ல முடியாதுல்ல. அதனால் அது வந்து அவர்கள் ரெண்டு பேர் என்பதற்கு அது ஒரு உறுதியான தகவல். ஏன்னா அவர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது.
பார்வோனை அவர் பண்ணும் பொழுது இரத்தமாக மாற்றும் பொழுது அந்த வல்லமை தான் அவர் நடப்பித்தார். எலியாவும் அதே தான் காண்பித்தார். ஏன்னா இப்போவும் அவங்களோட போராடுற எல்லாருக்கும் இவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. அவங்கள பேசுகிறதுக்கும் எதிர்த்து நிற்கிறவங்களுக்கும் வாயிலிருந்து அக்கினி வரவழைக்கவோ சுத்தமாக மாற்றம் அவர்களுக்கு வல்லமை கொடுக்கப்பட்டிருக்குது.
அந்த சம்பவம் எந்த காலத்தில் நடக்கும்?
அதனால அவங்கள சொல்கிறது. இது நடக்கிறது எப்போ என்றால் கடைசி அந்தி கிறிஸ்துவனுடைய பீரியடில் தான் நடக்கும்.
மொதல் 3 வருஷமா?
முதல் 3.5 வருஷம்
அப்போது சபை இருக்குமா?
அப்போ இருக்காது.
அப்போ சபை இருக்காது அப்படிங்கும்போது இப்போ சபையில் இருக்கிறவங்க நாங்கள் தான் சொல்றதுக்கு எப்படி?
சபையில் இருக்கவங்க அதில் இருக்க மாட்டாங்களே. இவங்க தான் சபைக்கு தான் மேலே போயிருதே.
அப்போ அவங்க அப்புறம் அவங்க இருக்க மாட்டாங்களா? அவங்க எப்படி சொல்கிறாங்க?
அவங்க வந்து யூதர்கள் மட்டும்தான். அதுக்கு தானே யூதர்கள்னு சொன்னது. அதை யூதர்கள் தான் இருப்பாங்க.
அப்போ இவங்க வேதம் தெரியாமல் சொல்கிறாங்களா?
சொல்லப்போனால் வேதத்தை சரியாக அவங்க படிச்சுக்கிடலை, தெரியலங்கிறதுல சரியாக படிச்சுக்கிடலை.
அதாவது அது குருட்டு நம்பிக்கைங்கிற மாதிரியா?
குருட்டு நம்பிக்கைன்னு சொல்கிறது இல்லை, தெரியல.
இல்லை, பெரிய போதகர்களாக இருக்காங்க, அவங்களும் அதை தான் பேசுகிறாங்க.
பெரிய போதகர்களாகவே இருந்தாலும் இறைவன் அவர்களுக்கு வெளிப்படுத்தினால் ஒழிய அவங்களாலையும் அறிந்து கொள்ள முடியாது. ஏசாமி கேட்டார், ஜனங்கள் என்ன யார் என்று சொல்கிறார்கள்னு கேட்டார். ஒருத்தன் எலியானா, ஒருத்தன் ஏனோக்குன்னா. ஆனால் பேதுரு மட்டும் சொன்னார், நீர் தான் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொன்னார். ஏசாமி ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இதை மாம்சம் ரத்தம் உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பிதா உனக்கு வெளிப்படுத்தினார்னு சொன்னார். அப்போ அத்தனை பேருக்கு வெளிப்படாத ஒன்று பேதுருக்கு வெளிப்பட்டது. எல்லாருக்கும் தெரியணும்னு கட்டாயம் இல்லை.
அதனால அவரு தலைமை அப்போஸ்தலனா நியமிச்சாரா கர்த்தர்? அவருக்கு முதல்ல இல்லை, அவருக்கு முதல்ல வெளிப்படுத்த உண்டானதுனால
தலைமைங்கிறது வந்து வெளிப்படத்தில் உண்டாதனால அவரை வந்து தலைமைன்னு சொல்ல 12 பேரும் தலைவர்கள் தான். அதில் 12 பேருமே அதில் வந்து தலைவர்கள். அதில் யாருக்கும் யாரும் குறைஞ்ச மாதிரியெல்லாம் ஆண்டவர் வரத்தில்லை. அவங்க வந்து சபையின் மூப்பர்கள்ங்கிற 12 பேரும் தான் சபையினுடைய அஸ்திவாரம்.
இந்த வெளிப்படுத்தல 1,44,000 பேர் வர்றாங்க இல்லையா? அது ஒரு வந்து யூதர்களை பற்றி சொல்லியிருக்குது. இன்னொரு இடத்துல வருது இல்லையா? அது வந்து யாரு?
வெளிப்படுத்தல் 14, ஆட்டுக்குட்டியார் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறார்கள், முதற் பலனானவர்கள் அதில் எழுதியிருக்கு இல்லையா?
முதற் பலனானவர்கள்.
இந்த முதற் பலன் என்பது அதாவது இயேசு கிறிஸ்து வந்து முதற் பலன், சரியா? இயேசு கிறிஸ்து முதற் பலன் சொல்றதுனால அது பெந்தேகோஸ்து நாள் தான் அறுவடை நாள். அந்த அறுவடை நாள்ல இருந்து முதல் எண்ணிக்கை வருது இல்லை, அந்த எண்ணிக்கை 1,44,000 நிறைவடை வரைக்கும் வருதோ அது அவ்வளோ முதற் பலன், அவ்வளோதான்.
அப்போ கிபி 300 வரைக்கும் தான் அது முடிஞ்சிருச்சா?
300 வரைக்கும் முடிஞ்சிட்டா அதுக்கு பிறகும் இருக்கான்னு தெரியல. ஆனால் அந்த எண்ணிக்கை எவ்வளவோ அது முதற் பலன்.
அப்போ இப்போ இருக்கிறவங்க
எது இப்போ இருக்கிற முதற் பலன் இல்லை, அடுத்தடுத்த பலன்கள் அவ்வளோதான்.
அப்போ இவங்களுக்கு அந்த
இதுவும் கலைஞத்துக்கு போகத்தான் செய்யும். அந்தக்குரிய அந்தஸ்து வேற, இதுக்குரிய அந்தஸ்து வேற கொஞ்சம்.
இல்லை, இப்போ சிபிஎம் காரங்கெல்லாம் நாங்கள் தான் அந்த 1,44,000 பேர் நாங்கள் தான் மறுப்பலன்னு சொல்கிறாங்களே.
அது தவறு.
அது எப்படி அவங்க தானே சொல்கிறதுக்கு அத்தாட்சி என்ன இருக்குது?
நாங்கள் தான் கல்யாணம் முடிக்காமல் இருக்கிறோம்.
அப்போ கல்யாணம் முடிச்ச பொம்பளை ஆட்கள்லாம் மறுரூபமாகாதா?
கல்யாணம் முடிக்காமல் இருக்கிறதுனால
இல்லை, அப்போ நான் என்ன சொல்கிறேன், பொம்பளை ஆட்கள் மறுரூபமாகாதான்னு.
இல்லை, ஆண் என்று பெண் என்றும் இல்லையே பரலோகத்துக்கு போகும்போது.
சரிதானே? அப்படி கல்யாணம் முடிச்சானே முடிக்காட்டானே, அங்கே தான் ஆணுன்னு பெண்ணும் இல்லையே.
இவங்க நாங்கள் கல்யாணம் முடிக்காமல் இருக்கிறனால நாங்கள் தான் அதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து தவறான ஒரு காரியம் இல்லையா?
அது தவறு. அவங்களா சொல்லிக்கிட்டா. வேதத்தில் அதுக்கு அத்தாட்சி வேணும் இல்லையா? முதற் பலன்னா என்ன? எது முதற் பலன்? அதுதானே எண்ணிக்கை தானே கரெக்டு. முதற் பலன் 1லேருந்து கரெக்டாக 1 2 3 அரிச்சாங்க அடி வராங்க, சேர்க்கப்பட்டவர்கள். அது வந்து அந்த அந்த எண்ணிக்கை வர்ற வரைக்கும் முதற் பலன், அவ்வளவுதான். அதற்கு கீழே இருக்கிற எல்லாரும் ஒன்று தான்.
அதுக்கு பின்னாடி உள்ளவங்களாம் அந்த அந்த இதில் சேராது.
அந்த இதில் சேர மாட்டாங்க.
ஆனால் சபையாக தான் அங்கே இருப்பாங்க இல்லையா?
அது சபையாக தான் இருக்கிறாங்க. முதற் பலனுக்குரிய இப்போ தானியங்கள் வருது, எல்லாமே சாப்பிடக்கூடியது தான்.
சபை வந்து
அதை முதற் பலன் ஒன்று எடுக்கிறாங்கல்ல, ரெண்டாவது பலன் ஒன்று எடுக்கிறாங்கல்ல, அது தரம்.
ஆமாம்
அந்த முதல் தரம் வந்து அவருக்கு எப்படிப்பட்ட தரம் வந்ததில் அவர் பிரித்து எடுத்துறாரு, அவ்வளோதான்.
தரம்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றதை
இப்போ வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மறுரூபம் பரிசுத்தம் இப்படி இந்த போட்டு பேசி பேசி நேரத்தை கடத்தி இது பண்ணாமல் ஆடல் பாடல் இது பண்ண ஒரு ஜாலியாக இருக்கணும்னா ஆண்டவர் இது ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, எல்லாம் தெரியுமே, இருதயத்தில் இதெல்லாம் போட்டு எதுக்கு போட்டு ஜனங்களை வருத்தப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி சிலர் கேட்குறாங்க. அது எப்படி?
வருத்தப்பட வேண்டாம், நரகத்துக்கு போகிறதுக்கும் ஜாலியாக போயிடலாம்.
நிறைய பேர் ஸ்டெப்பு போட்டால் பவர் உண்டாகுங்கிறாங்க.
ஸ்டெப்பு எல்லாத்துக்கும் தான் பவர் உண்டாகுது. எப்படி எப்படிலாம் இந்த கோயில் குளத்தில் ஆடுற அவனுக்குலாம் பவர் உண்டாகுது இல்லை.
பாஸ்டிங் இல்லை, பாஸ்டிங் போடணும்னு அவசியமே கிடையாது, ஜெபம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, சும்மா ஸ்டெப் போட்டாலே பவர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பவர் என்பது நீங்கள் ஸ்டெப் போட்டால் இல்லை, டான்ஸ் ஆடினா இல்லை, பாட்டு பாடினா இல்லை, நீ கர்த்தருக்குள்ளே பரிசுத்தமாக இருந்தால் பவர் உனக்குள்ளே தன்னாலே வந்துடும். அது எப்போவுமே இருக்கும்.
சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த தசம்பாகத்தை பற்றி பேசும்பொழுது புதிய உடன்படிக்கையின்படி தசம்பாகம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி?
எது பழைய உடன்படிக்கை?
இல்லை, அவங்க கேட்குறாங்க, புதிய உடன்படிக்கைக்கு வந்திருக்கிறோம், பழைய உடன்படிக்கை பழைய ஏற்பாடு, புதிய உடன்படிக்கை கிறிஸ்துக்குள்ள வந்திருக்கனால நம்ம புதிய உடன்படிக்கையின்படி
அதாவது பழைய உடன்படிக்கை என்று சொல்லுகிறது பழைய ஏற்பாடு முழுசும் அல்ல. நியாயப்பிரமாணம் வந்த பிறகு தான் அதுதான் பழைய ஏற்பாடு. மோசையோடு ஏற்படுத்துகிற அந்த ஏற்பாடு தான் பழைய ஏற்பாடு. மோசைக்கு முன்னால் இருந்தது பழைய ஏற்பாடு கிடையாது. அப்போ நியாயப்பிரமாணம் கிடையாது. ஆனால் தசமபாகம் மோசைக்கு பிறகு இல்லை, அதுக்கு முன்னாலேயும் இருக்குது, முன்னாலேயே இருந்தது.
ஆபிரகாம் வாழ்க்கை.
மோசைகிட்ட வந்து சட்டமாக கொடுத்தாரு. சரி, புதிய உடன்படிக்கைக்காரங்க அப்போ பழைய ஏற்பாட்டையே எடுக்க மாட்டாங்களா?
இவங்க என்ன சொல்றாங்கன்னா,
ஏன்னா புதிய உடன்படிக்கை வரும் பொழுது பழைய உடன்படிக்கை தள்ளி போட்டுட்டு நீங்கள் புதிய முடிவு வச்சுக்கோங்கன்னு கொடுக்கல, அதையும் சேர்த்து தாங்க கொடுத்துருக்காரு. ஆக மொத்தம் அதையும் கடைப்பிடிக்க வேண்டியிருக்கு, இதையும் கடைப்பிடிக்க வேண்டியிருக்கு புதிய உடன்படிக்கைக்காரங்க.
இல்லை சிலர் வந்து அது ஒரு பெருசாக அது அதையா நீங்கள் கை கொள்றீங்க, அதையா வாங்குறீங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது, அது ஜனங்களை ஏமாத்துறது, ஜனங்களை நீங்கள் வஞ்சிக்கிறீங்க, காணிக்கைன்னு பேரில் ஜனங்களை வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது, நிறைய பேர் பேசுகிறாங்க.
இல்லை,
அதுதான் கேள்வி.
அது ஏசுசாமி தான் காணிக்கை கொடுக்காட்டி என்னை வஞ்சிக்கிறீங்கன்னு அங்கே தான் சொன்னார் ஆண்டவர். சரியா? அங்கே சொன்னதெல்லாம் நம்ம வேண்டான்னு சொல்லிடலாமா, எடுத்துக்கலாமா? பழைய ஏற்பாடு வேணுமா வேண்டாமா?
பழைய ஏற்பாடு இருந்தால் தானே நிறைவு. நிறைவு வந்து பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு சேர்ந்தாங்க.
ஆமாம். அதனால வந்து எல்லாவற்றையும் பழைய ஏற்பாடுன்னு தள்ளி விடுகிறதற்கல்ல. இயேசு கிறிஸ்துவை பற்றி சுவிசேஷம் அறிவிக்கணும்னாலே உனக்கு பழைய ஏற்பாடு வேணும். பழைய ஏற்பாடு இல்லாமல் இயேசு கிறிஸ்துவ சுவிசேஷம் புதுசுன்னு அறிவிக்க முடியாது. மோசையிலேருந்து ஆதாமிலிருந்து வரணும், அப்போ தான் இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம் உனக்கு நிறைவேறும்.
சரி சரி.
அது இல்லாட்டி போனால் இயேசு கிறிஸ்துவ நீ புதிய ஏற்பாட்டில் மட்டும் வந்து இவங்களெல்லாம் ஒருத்தர் வேண்டான்னு இயேசு கிறிஸ்துவ நீ சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்து சுவிசேஷம் ஆரம்பிக்கிறதே ஆபிரகாமிலிருந்து ஆரம்பிக்கு, அங்கேருந்து வேணும் அது.
ஆபிரகாமின் குமாரனாகிய.
ஆமாம், அங்கேருந்து தான் வருது. அப்போ என்ன, அந்த வழி வந்தவர், அப்போ அந்த உடன்படிக்கைக்கு உட்பட்டவர் தான் இவர். இவருடைய பிள்ளைகளாக தான் நீ வந்திருக்க.
இப்போ வந்து ஒரு சின்ன கேள்வி, பாவ மன்னிப்பு பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க, உங்களுடைய கருத்து?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துனா அது என்ன கருத்து?
பாவ மன்னிப்பு, பாவ அறிக்கை வந்து தவறானது, மனுஷங்கிட்ட அறிக்கை செய்யக்கூடாது, அதை கேட்கக்கூடாது, அது ஆட்சியில் இருக்குது தப்பான உபதேசம், அப்படி கொடுத்திருந்தாலும் அது ஆதி அப்போஸ்தலருக்கு கொடுக்கப்பட்டது, இப்போ அப்படி யாரும் கிடையாது, அப்படி நடைமுறை கொண்டு வரக்கூடாது, அது அதாவது செத்து போன உபதேசம், தவறான உபதேசம், இது பேய் உபதேசம் அப்படின்னு பேசுகிறாங்க,
அது எப்போ செத்து போனது?
சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய உங்களுடைய கருத்து?
இல்லை, எப்போ செத்து போனதுன்னு சொன்னாங்க கேட்கலாம். அப்போ இன்றைக்கி வந்து யாருமே பாவரிக்கை செய்ய வேண்டாமா? பாவரிக்கை செத்து போச்சுன்னா பாவரிக்கை செய்ய வேண்டாம் அர்த்தம் தானே.
பாவ அறிக்கை.
பாவ மன்னிப்பு ஒரு கிறிஸ்தவனுடைய மெயினே வந்து பாவ மன்னிப்பு தான். பாவத்தை அவன் அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்புக்காகத்தான் ஞானஸ்தானமே. அவன் ஞானஸ்தானம் எடுக்கிறதே பாவ மன்னிப்புக்குன்று தானே ஞானஸ்தானம். இல்லைன்னா எதுக்கு ஞானஸ்தானம்? ஆகையினால பாவ மன்னிப்பு வந்து கண்டிப்பாக அவசியம். பாவ அறிக்கை ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கு அவசியம். இப்போ பாவரிக்கைன்னு சொல்லிட்டாலே இன்றைக்கி பெரும்பாலும் பாரம்பரிய கிறிஸ்தவ சபைகளையுமே பொதுவான பாவரிக்கைன்னு வாசிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. செத்து போச்சுன்னு சொன்னவங்க அதை விட்டுடலாம்ல.
ஒவ்வொரு விதத்தில் எல்லாருக்கும் அந்த பாவரிக்கை இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
இல்லை, சிலர் பாவரிக்கை ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறாங்களே, ஏன்?
அவன் நரகத்துக்கு போகிறவங்க.
அவங்க பாவத்தில் இருக்காங்க இல்லைங்களா? நரகத்துக்கு போகிறதா இருந்தால் அதானே.
ஆமாம், பாவத்தை நேசிக்கிறவன் வந்து பாவரிக்கை செய்ய முடியாதுல்ல.
எதை நேசிக்கிறாங்க?
பாவத்தை வெறுத்தாங்கன்னா பாவரிக்கை செய்வாங்க. யார் பாவத்தை வெறுக்கிறாங்களோ அவங்க பாவரிக்கை செய்யணும்னு வருவாங்க. இப்போ யாருக்கு நான் பாவி, நான் பாவம் செஞ்சு குத்தப்படுதோ அவன் தானே ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே பாவியை மன்னிக்கணும்னு சொல்லி வாரான்.
சரி.
சரியா? நான் வந்து எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கிறேன்னு சொன்னோம்னா அவனுக்கு எதுக்கு பாவம் மன்னிப்பு வரப்போகுது, இயேசு கிறிஸ்து வரப்போகிறான், தேவையில்லையே.
அதனால பரலோகத்துக்கு போகணுன்னா இதெல்லாம் அவசியம் அப்படிங்கிறீங்க.
பரலோகத்துக்கு போகணுன்னா கண்டிப்பாக ஞானஸ்நானம் பெறணும், பாவரிக்கை செய்யணும், பரிசுத்தமாக இருக்கணும், கிறிஸ்து வரும் வரைக்கும் தன்னுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும்.
கிறிஸ்து வரும்போது மறுரூபம் வாங்கினா இதெல்லாம் அவசியம்.
அவசியம், கண்டிப்பாக அவசியம்.
சரி பாஸ்டர், ரொம்ப நன்றி.
இதில் குறைபாடு இருக்குன்னா வருகையில் கைவிடப்படுவான். கைவிடப்பட்டு அதுக்கு பின்னால் இருக்க போராட்டத்தை அவன் நேரடியாக மாம்சத்தில் சந்திக்க வேண்டியிருக்கும். ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் மறுபடியும் அடைஞ்சிக்கிடணும், அதுதான் அவனுக்கு வந்து பயன்பாடு.
கொடுக்கப்பட்டது தருணம்.
ஆமாம், காரணம் அதுதான்.
சரி பாஸ்டர், ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
பிரேசலாட் பிரதர், ஸ்தோத்திரம், பிரேசலாட்.
பேசல.